நோய் அப்படின்றது ஒன்றே ஒன்று மட்டும்தான். அந்த ஒரு நோய் பேரு தான் கழிவு. அப்ப அந்த கழிவு நம்ம உடம்புல முதல்ல அதிகமாகிறத நிறுத்தணும்னா உணவு கட்டுப்பாடு என்பது மிக மிக அவசியம். இரண்டாவது, அந்த கழிவு உடம்பை விட்டு வெளியேறணும்னா மருந்தில் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய மருந்தில் கவனம் என்பது மிக மிக அவசியம். அதை பற்றிய ஒரு முற்றிலுமான தகவல் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். எல்லாருடைய நுரையீரல்லையும் நம்முடைய உணவில் இருக்கக்கூடிய கலப்படம் காரணமாகவும் இன்னைக்கு காற்றில் இருக்கக்கூடிய மாசு காரணமாகவும் நாம தொடர்ந்து சாப்பிட்டு இருக்கக்கூடிய தவறான உணவுகள் காரணமாகவும் நாம குடலை சுத்தப்படுத்தாத ஒரு மிகப்பெரிய தவறு காரணமாகவும் சளி எல்லாருடைய நுரையீரலையும் தேங்கி இருக்கு. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சேலஞ்சிங்கான கொஸ்டின், ஏன் எவ்வளவு இயற்கை மருந்து பயன்படுத்தினாலும் இயற்கை முறையில வீட்டில் இருந்த மாதிரி ஒரு காய்ச்சலையோ சளி